துலாம் ராசி அன்பர்கள் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா குரு சுக்கிரன் சேர்க்கை இந்த ஒன்பதாம் இடத்தில் நடக்குது. இதில் செய்யும் அற்புதங்கள் என்னென்னு பார்ப்போம். குறிப்பாக குரு சுக்கிரன் பற்றி ஏன் பார்க்கணுன்னா, செல்வத்துக்கு அதிபதி இவங்க தான். நமக்கு கிடைக்கக்கூடிய பதினாறு வகை செல்வங்கள் கிடைக்கணும்னா இவங்க தான் தேவை. திருமணமாக குருபலன் வந்தாச்சா வரலையா சார், வீடு கட்டுற யோகம் இருக்கா, பிரம்மாண்டமாக கட்டுவானா இல்லையா, சுக்கிரன் தேவை. அமைப்பு உண்டு. ஆக மொத்தம் பொருளாதார விருத்தி உண்டு. வேலை செய்கிற இடத்துல உங்களுக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு மெரிட், மெரிட்னா ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குற மாதிரியா இருக்கலாம், இல்லை ஒரு கௌரவப்படுத்துதல் நடக்கக்கூடிய காலகட்டம். அப்போ வேலையில் யோகம் அப்படின்னு புரிஞ்சுக்கங்க. ஃபஸ்ட் திருமணம் சம்மந்தப்பட்டது உறுதியாகும், வரன்கள் நல்லபடியாக இருக்கும், மனதுக்கு பிடித்த வரனாகும். ஆடி மாதம் இதெல்லாம் ஒன்றும் பார்க்க தேவையில்லை, பொருத்தம் பார்த்துக்கலாம். பொருத்தம் பார்த்து இருக்குன்னா ஃபர்தராக ப்ராசஸ் பண்ணலாம். ஆக மொத்தம் இது ஒரு சுப நிகழ்வாக இருக்கும் என்பது மாற்று கருத்து இல்லை. திருமணம் நிறைய பேருக்கு, ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம் கேட்டிருந்தாங்க, இரண்டாவது திருமணமே உண்டு. நிறைய ஒரு விஐபிக்களை சொல்லியிருந்தேன், சார் உங்கள் பண்ணுற பிஸ்னஸில் உங்களுக்கு ஒரு ரெப்புடேஷன் கிடைக்கிற மாதிரி இருக்குன்னு. ஒரு பெரிய ஒரு இவங்க ஒரு பேரை ஒருத்தர் சொல்லி அவங்க அங்கீகாரமே கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குன்னாங்க. அது மூலம் ரெஃபரன்ஸ் நிறைய கிடச்சிருக்கு எனக்கு. விஐபி, அது விவிவிஐபியோட கான்டாக்ட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னார் அந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவர். அப்போ Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். துலாம் ராசி அன்பர்கள் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா குரு சுக்கிரன் சேர்க்கை இந்த ஒன்பதாம் இடத்தில் நடக்குது. இதில் செய்யும் அற்புதங்கள் என்னென்னு பார்ப்போம். குறிப்பாக குரு சுக்கிரன் பற்றி ஏன் பார்க்கணுன்னா, செல்வத்துக்கு அதிபதி இவங்க தான். நமக்கு கிடைக்கக்கூடிய பதினாறு வகை செல்வங்கள் கிடைக்கணும்னா இவங்க தான் தேவை. திருமணமாக குருபலன் வந்தாச்சா வரலையா சார், வீடு கட்டுற யோகம் இருக்கா, பிரம்மாண்டமாக கட்டுவானா இல்லையா, சுக்கிரன் தேவை. மனைவியோட அம்சம் எப்படி சார் இருக்குன்னு கேட்டால் அதுக்கு நேராக நம்ம சுக்கிரனை பார்க்கணும். செல்வ செழிப்பு, லோன் கிடைக்குமா, ஏது பணம் சம்மந்தப்பட்ட சந்தோஷம் சம்மந்தப்பட்ட அனைத்துக்குமே இவங்க ரெண்டு தான் அதிபதி. இவங்க ரெண்டு பேரும் வேண்டான்னு சொன்னால் அவங்க சாமியாராக தான் இருக்கணும். அப்போ அந்த சாமியார்லையும் குரு சுக்கிரன் இருந்தால் தான் பாப்புலர் ஆக முடியும். இதுதான் அடிப்படை இது. ரைட். இப்போ பொருளாதார ரீதியாக குடும்ப ரீதியாக என்னென்ன அற்புதங்கள் எல்லாம் பார்த்துருவோம். ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ராசிக்கு ஃபஸ்ட்டு குரு பலம் உண்டு, குரு பார்வை இருக்குது. அது சுக்கிரனோட சேர்ந்து பார்க்குது. ஃபஸ்ட்டு விஷயம் இது. உங்கள் ராசி மூன்றாம் அதிபதி மற்றும் ஐந்தாம் அதிபதி வலுப்பெறுகிற காலகட்டங்கள். இதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருந்து பதினொன்றாம் அதிபதியோட தொடர்பு, தர்ம கர்மாதிபதி யோகமும் இங்கே வேலை செய்யக்கூடிய அம்சம் வந்திருக்கு. ஒன்பது பத்து தொடர்பு வந்தாலே ஒரு கோயில் கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய வந்துடும். முதல்ல உங்களுக்கு ஒரு செல்வ செழிப்பு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள், பணம் பொருளாதார ரீதியாக ஒரு உண்டு. இந்த நேரத்தில் தான் ஒரு சபையில் சங்கத்தில் முக்கிய நிப நபராக நிற்கக்கூடிய அம்சம் வரும். ஃபஸ்ட்டு கையிருப்பு பணம் அதிகரிக்கும், அந்தஸ்து உயர் உயரக்கூடிய காலகட்டங்கள், கௌரவங்கள் கிடைக்கும், மதிப்பு மரியாதை கிடைக்கும், உங்களுக்கு கோயில் அனுகிரகம் கிடைக்கும். ஒன்பதாம் இடம் பார்த்தீங்கன்னா தெய்வீக அனுகூலங்கள்னு சொல்லணும். அஞ்சாம் இடம் குலதெய்வம் இஷ்ட தெய்வம், அது அனுகூலங்கள் ஒன்பதாம் இடம்.
இப்போ ஒன்பதாம் இடத்துல இந்த இடம் சேரும் பொழுது இதில் ஒரு சபை, சங்கங்கள், இதில் தலைமை பொறுப்பும் தாங்கக்கூடிய அம்சமாயிரும். ரைட். இப்போ அடுத்து முக்கியமான விஷயம் பேசுவோம். சார், வேலை செய்கிற இடத்துல எப்படி இருக்கும்? ஆறாம் இடத்துல சனி போகுது, இதை பார்ப்போம். இங்கே கொஞ்சம் சூட்சமாக இருக்குது. ஆறாம் அதிபதி சனி இப்போ வக்ரம் பெற்றிருக்கார். ஆறில் சனி வக்ரம் பெறும்போது என்னென்னா, எதிரிகள் சம்மந்தப்பட்ட தொந்தரவு கொடுத்தவங்க விலகுவாங்க. பழைய சம்மந்த பழைய நிலைமைக்கு திருப்பி மீண்டு வரும். இப்போ கஷ்டமாக இருந்தால் பழைய நிலைமைக்கு சந்தோஷமாக மாறிடும். இப்போ சந்தோஷமாக இருக்கீங்க, பழைய நிலைமைக்கு பிரச்சனை வர வாய்ப்புன்னு கவனம் போவோம். அப்போ இது ஒரு மாதம் எப்படி இருக்குன்னா, அப்படியே தோசையை திருப்பி போட்ட மாதிரி. இதுக்கு முன்னாடி எப்படி இதுக்கு முன்னாடி ஒரு மூணு மாதம் எப்படி போச்சுன்னு புரிஞ்சுக்கணும். இந்த ராசிக்கு அப்படி தான். மூணு மாதம் நல்லா இருந்தீங்களா, அப்போ இப்போ கவனம். மூணு மாதம் நல்லா இல்லைன்னா கவனம். ஒரு சிலர்லாம் க இது மாதிரி வேறு ஒரு சேனல் பேசும்போது எல்லாமே நல்லா நல்லா தான் இல்லை அப்படின்னு நிற்கிறாங்க. அப்படிலாம் இல்லைங்க, எல்லா கிரகங்களும் வேலை செய்யணும். பாசிட்டிவ் தாட்ஸ் முக்கியம். அதனால் அதை மனசில் வச்சுக்கணும். இப்போ வேலை செய்கிற இடத்துல இன்னொரு விஷயம், வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஆறாம் அதிபதி சுக்கிரனோட வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். செல்வ கிரகங்கள் ஆறாம் அதிபதி செல்வ கிரகங்களை ஒன்று சேர்றனால வேலையில் ப்ரொமோஷன் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சம்பள உயர்வு உண்டு, அங்கீகாரம் உண்டு. இந்த நேரத்தில் கையிருப்பு பணங்கள் தங்குங்க. சம்பாதிக்கிற பணம் கையில் வரும். இப்போ தான் நிறைய பேர் இன்சென்டிவு, சிறு சிறு பணங்கள் இதெல்லாம் கிடைக்கக்கூடியது. நிறைய பேர் லோன் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் பண்ணால் கிடைக்குமான்னு ட்ரை பண்ணுறாங்க. நிச்சயமாக கடன், அதாவது கடன் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு கடன் அடைச்சிருங்க. சொத்து சேர்க்கறது, வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்டது பார்க்குறவங்களுக்கு இப்போ உங்களுக்கு நிச்சயமாக ஒரு அமைப்பு உண்டு. ஆக மொத்தம் பொருளாதார விருத்தி உண்டு. வேலை செய்கிற இடத்துல உங்களுக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு மெரிட், மெரிட்னா ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குற மாதிரியா இருக்கலாம், இல்லை ஒரு கௌரவப்படுத்துதல் நடக்கக்கூடிய காலகட்டம். அப்போ வேலையில் யோகம் அப்படின்னு புரிஞ்சுக்கங்க. ஃபஸ்ட் திருமணத்தை பற்றி பேசுவோம். பொதுவாகவே ஏழாம் அதிபதி சில காலமாக செவ்வாய் நீச்சமாக இருந்தார், அப்புறம் கேதுவோடு இருந்தார். திருமணம் சம்மந்தப்பட்டது, வருமானம் சம்மந்தப்பட்டதும் ரெண்டுமே இந்த ராசிக்கு ஒரு புரியாத புதிராக இருந்தது. நாங்கள் ஓகேங்கிறோம், அவங்க இல்லைங்கிறாங்க அப்படின்னு திருமணத்தில் சொன்னது. எங்கள் ஜோசியர் ஓகேன்ட்டாருங்க, அவங்க எங்கே வேணாங்கிறாங்க, பரிகாரம் பண்ணிட்டோம் இருந்தாலும் பழிச்சுதா இல்லையான்னு, இது மாதிரி பல கன்ஃபியூஷன்கள். முதல்ல என்னென்னா, ஏழாம் அதிபதி கேதுவோடு சேர்ந்திருக்கும் போது எல்லாமே தடை ஏற்பட்டது. இதுக்கும் ஜாதகத்துக்கும் சம்மந்தம் இல்லை. இது கோச்சாரம் ஒரு நாற்பது நாள் நிகழ்வு. நான் போன நிறையா சேனல் வீடியோஸில் போட்டிருந்த சேனலே போட்டிருக்கேன் பாருங்கள். செவ்வாய் கேது இணைவில் நம்ம எத்தனை விஷயம் சொன்னோம். விமான விமான விபத்து, ரயில் விபத்து, கப்பல் சம்மந்தப்பட்டது, போலீஸ் அதிகாரிகள் பிரச்சனை, இது மாதிரி தீ விபத்து நிறைய சொல்லியிருந்தோம். எனக்கு இது இந்த எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்ட சொல்லியிருந்தோம். அதாவது ஃபயர் ஸ்டேஷன் அது மாதிரி அது ப்ராப்ளம் அதெல்லாம் வந்ததான்னு தெரியல, பட்டு பார்ப்போம். இந்த மாதிரிலாம் முன்னாடி நடந்து இப்போ தான் விலகுதுங்க. அந்த செவ்வாய்க்கு அது இணைவே இப்போ தான் மாறுது. அப்போ முன்னாடி சொன்னது அவ்வளோ பளிச்சிருக்குன்னா அந்த கிரக இணைவு நமக்கு எப்படி கொடுத்துருக்கோம்? இனி நல்லது நடக்க போகுது, அதை புரிஞ்சுக்குவோம். ரைட். அப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது உறுதியாகும். வரன்கள் நல்லபடியாக இருக்கும். மனதுக்கு பிடித்த வரனாகும். ஆடி மாதம் இதெல்லாம் ஒன்றும் பார்க்க தேவையில்லை. பொருத்தம் பார்த்துக்கலாம். பொருத்தம் பார்த்து இருக்குன்னா ஃபர்தராக ப்ராசஸ் பண்ணலாம். ஆக மொத்தம் இது ஒரு சுப நிகழ்வாக இருக்கும் என்பது மாற்று கருத்து இல்லை. திருமணம் நிறைய பேருக்கு, ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம் கேட்டிருந்தாங்க, இரண்டாவது திருமணமே உண்டு.
ஃபஸ்ட்டு கணவன் மனைவி சண்டை கட்டின கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடியது, பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர வாய்ப்புண்டு. இப்போ நம்ம நாளாக பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வேலை ரீதியாக ஒரு டெம்பரவரியாக ரெண்டு மாதம் மூணு மாதம் பிரிஞ்சிருந்தாங்க, அவங்களே ஒன்று சேர போகிறாங்க. சரி, பிஸ்னஸ் பற்றி பேசுவோம். பத்தாம் இடத்துல சூரியன் பயணிக்குது, அவர் பதினொன்றுக்கு வர போகிறார். ஒன்பதாம் தேதி இப்போ பிஸ்னஸில் பார்த்திங்கன்னா அமோகமாக இருக்கும். பிஸ்னஸ் எப்படின்னா புதிய வாய்ப்புகள் வருகிற காலகட்டங்கள். தொழிலில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய அங்கீகாரம் கிடைக்கும். வீட்டுக்கு புது வகை பொருள்கள் கொண்டு வர போகிறீங்க. அப்போ தொழில் வருமானம் நல்லா இருந்தால் தானே வீட்டுக்கு கொண்டு வர முடியும். வீட்டு சம்மந்தப்பட்டதில் கடன் வாங்காமல் பொருட்கள் வாங்கக்கூடிய அம்சம் உண்டு. இப்போ பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட கூட்டுக்கள் நிறைய, கூட்டு சம்மந்தப்பட்ட நிறைய பேர் வருவாங்க. நிறைய பேர் ஜாயின் பண்ணுறது, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் நடக்கும். ஆக மொத்தம் இது ஒரு வளர்ச்சியான காலகட்டம். பிஸ்னஸில் இப்போ பிஸ்னஸ் வீடு ஏன் லிங்க் பண்ணுறோன்னா நிறைய பேர் வீட்டு சம்மந்தப்பட்டதில் வச்சு ஒரு சிலர் பண்ண போகிறாங்க. சார் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம், ஒரு சில பொருட்கள் வீட்டில் வச்சு பண்ணுறோம், இந்த மாதிரிலாம் நடக்கும். புதிய தொழில்கள் நல்லாயிருக்கும். கூட்டு சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கு. வெளிநாடு வெளிமாநிலம் சம்மந்தப்பட்டது இருக்குது. உங்களுக்கு கௌரவ பதவிகள் கிடைக்கும் சொன்ன மாதிரி உங்கள் தொழிலில் நீங்கள் ஒரு பிராண்டிங் ஆகுறது. நிறைய ஒரு விஐபிக்களை சொல்லியிருந்தேன், சார் உங்கள் பண்ணுற பிஸ்னஸில் உங்களுக்கு ஒரு ரெப்புடேஷன் கிடைக்கிற மாதிரி இருக்குன்னு. ஒரு பெரிய ஒரு இவங்க ஒரு பேரை ஒருத்தர் சொல்லி அவங்க அங்கீகாரமே கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குன்னாங்க. அது மூலம் ரெஃபரன்ஸ் நிறைய கிடச்சிருக்கு எனக்கு. விஐபி அது விவிவிஐபியோட கான்டாக்ட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னார் அந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவர். அப்போ அவருக்கு அப்படி டெவலப் ஆகுது. நம்ம எந்த தொழில் பண்ணுறோமோ அது வட்டார வழக்குகள் சம்மந்தமாக அப்படியே டெவலப் ஆகும். டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கே நிறைய டெவலப் ஆகும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த காலகட்டத்தில் சுக்கிரன்கிறது ஆடை, ஆபரணம், அலங்காரம், நகைக்கடை, டெக்ஸ்டைலு அதெல்லாம் சூப்பராக இருக்கும். பத்தில் சூரியனாலே அதிகார கிரகம் இல்லையா? இப்போ கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அனுகூலமாக இருக்கும். அதிகார பதவிகள் நமக்கு கிடைக்கக்கூடியது. இப்போல்லாம் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது பாருங்கள். இப்போ ஒரு சில நிறைய பேர் பார்த்திங்கன்னா கவர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க கவர்மெண்ட் அப்ரூவலுக்காக, கவர்மெண்ட் சோலார் சிஸ்டம் அப்ரூவலுக்காக, கவர்மெண்ட்டோட டாக்குமெண்டேஷன் ரினியூவலுக்காக வெயிட் பண்ணவங்களுக்கு இப்போ கிடைக்குங்க. இது சரியான காலகட்டம்னு ஒரு ஒன் மந்த் மேலே இருக்குது, அதை வேகப்படுத்திக்கங்க. ரைட். மாணவர்களுக்கு தான், மாணவர்கள் பார்த்திங்கன்னா நாலாம் அதிபதி இப்போ ஆறில் இருக்க மாணவர்கள் படித்து முடித்து வேலை கிடைக்க வாய்ப்புண்டு. படிக்கும் பொழுதே வேலைக்கு போகாம இருக்க நிறைய பேர்த்துக்கு சொன்னேன், படிக்கும்போதே வேலையை பார்க்க வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் பார்ட் டைமாக போயிருக்காங்க. இது ஒருத்தர் வெளிநாட்டில் ப பார்ட் டைமாக வேலை கிடைக்காம வந்து கிடச்சிருக்கு. அவர் சொன்னார், படித்து அந்த ஆறாம் இடம் வரும்போது அங்கே அந்த யூனிவர்சிட்டிலேயே ஒரு இன்டர்ன்ஷிப் ஸ்டூடெண்ட் ட்ரைனிங், இப்போ எம்எஸ் போயிருக்கார், அங்கே இருக்கிற யூஜி டிகிரி பசங்களுக்கு ஏதோ ட்ரைனிங் கொடுக்குறது, ஏதோ ஹெல்ப் பண்ணுற மாதிரி போல் இருக்குது. அதில் சம்பளம் அவர் சொல்கிறார், அந்த யூஎஸில் அந்த வர சம்பளத்தில் என்னோடய மந்த்லி அக்காமடேஷன் செலவில் கிட்டத்தட்ட நான் அதே ஃபுல்லும் பார்த்துக்கிறேன், கையில் எனக்கு ஒரு ஐம்பது டாலர் அறுபது மிச்சம்னார். இப்போ வீட்டில் வாங்கலைன்னு தான் அர்த்தம். இப்போ அவருக்கு வர அந்த ஆயிரத்தி ஐநூறு டாலர் சம்திங் அதிலே அவர் எல்லாம் பார்த்துக்கிறார். அந்தளவுக்கு ஏதோ ஒரு வகை வெளிநாட்டிலே கிடைக்கிது, உள்ளூர்லேயும் கிடைக்க வாய்ப்புண்டு. நிறைய ஆடிட்டிங் சம்மந்தப்பட்ட படிக்கிறவங்களாம் ட்ரைனிங் போங்கம்மான்னு சொல்லியிருந்தேன். அப்போ இது ஒரு வளர்ச்சியான காலகட்டமாக இருக்கிறது, பார்த்துக்கங்க.
இப்போ இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரங்க சும்மா இருக்க மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிட்டு போகிறேன். யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் தொடர்பு கொள்ளுங்க. துலாம் ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா இப்போ தான் பார்த்திங்கன்னா வீடு பார்க்கணும், வண்டி பார்க்கணும், மைண்ட் ஓடும். அஞ்சாம் இடத்துல ராகு பகவான், பதினொன்று கேது இருக்கா. இப்போ தான் அந்த குயிக்காக பணம் வர்றதுக்காக தோணுவாங்க. ரியல் எஸ்டேட் பண்ணலாமா, இல்லை ஷேர் மார்க்கெட் பண்ணலாமா, ஒரு லாட்ரி சீட்டு வாங்கலாமான்னு ஏதோ ஒரு இன்ட்யூஷன் கொடுத்துட்ருக்கும். பொதுவாக இது தெரிஞ்சால் பண்ணுங்கள். ஏன்னா ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. அது ஏன் தெரியல இந்த நேரத்தில் அப்படி கேட்குறாங்க. ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது அதுக்குன்னு ஒரு படிப்பினை இருக்கும், அதுக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். எடுத்தோடனே வந்துடாது. ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டதுக்கு தெரிஞ்சுட்டு பண்ணணும். நிறைய பேர் அதில் பணம் சம்மந்தப்பட்டது போடுறது இல்லை, அதுவும் ஒரு ஃபீல்டு தான். அதை தெரிஞ்சுக்கிட்டு பண்ண வேண்டிய ஆக மொத்தம் மற்றவங்கள பார்த்து பூனையை பார்த்து சூ சூடு போட்ட மாதிரி ஆயிடக்கூடாது, புளியை பார்த்து பூனை சூடு போட்ட மாதிரி ஆயிடக்கூடாது. அது ஒவ்வொருக்கும் ஒரு படிப்பினை இருக்கும்னு என்னோடய அனுபவத்தை சொல்கிறேன். அதனால் மற்றவங்கள பார்க்க வேணாம், நீங்கள் அதில் இன்வால்வ் ஆகி பாருங்கள். அகலக்கால் வைக்க வேண்டாம். தெரிஞ்சதை ஃபஸ்ட்டு செய்யுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு பண்ணுங்கள். Right. Health wise health wise இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா இப்போ தான் மூட்டு வலி மூட்டு வலிங்கிறாங்க. அது என்னன்னே தெரில. ஒன்பதாம் இடம் ச இது வருதுன்னு தெரில. மூட்டு வலி சம்மந்தப்பட்டது, கழுத்து சுளுக்குனதுங்கிறது, இதெல்லாம் இந்த ராசிக்கு நடந்துகிட்ருக்குது. இந்த ராசிக்கு இந்த நேரத்தில் ஹெல்த் வைஸ் கொஞ்சம் பார்க்கணும். இதே கொஞ்சம் வயதானவங்களாக இருந்தால் சுகர், ப்ரெஷர் லெவல்லாம் மாறி இருக்குது. விட்டமின்ஸ் லெவலே இப்போ தான் விட்டமின்ஸ் டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்காங்க, கம்மியாக இருக்குது விட்டமின் சம்மந்தப்பட்ட அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்திருக்குங்க. இதை பாருங்கள். சரி, குலதெய்வம் சம்மந்தப்பட்டது. குலதெய்வ கோயிலில் பார்த்திங்கன்னா ராகு வரும்போதே, அஞ்சாம் இடத்துக்கு ராகு வரும்போதே குலதெய்வம் சம்மந்தப்பட்டது ஒரு மாறுதல் உண்டு. கோயிலுக்கு போனவன் போக மாட்டேன்பாங்க, போக முடியாமல் இருக்கும். குலதெய்வம் சம்மந்தப்பட்டது குற்றம் இருக்கா அது இருக்கான்னு பல சந்தேகங்கள் வரும். கல கடவுளோடிருந்து வருகின்ற அருள், இந்த குலதெய்வ குலதெய்வத்துக்கு சென்று வருகிற அருளோட எண்ணிக்கை, அதை வழிபடும் முறைகள் ஏதோ மாற்றம் ஏற்படும். திடீர்னு பார்த்திங்கன்னா குலதெய்வமே இல்லை அப்படின்றாங்க, குழப்பிட்டு போயிடுவாங்க. உங்கள் தெய்வம் அங்கே இருக்காமா இங்கே இருக்கான்னு குழப்பிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் கொஞ்சம் ஒரு ஜோதிடமோ ஒரு எக்ஸ்பர்டீஸோ கேட்டுட்டு பண்ணுங்கள். இந்த குலதெய்வம் சம்மந்தப்பட்டது, குழந்தைகள் சம்மந்தப்பட்டது குழப்பும்போது கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ரைட். உங்களுக்கு கேள்விகள் சந்தேகம்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.